இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details contact nine five seven eight four zero nine triple five.
நேற்று மாவட்ட தலைவர் வசந்தி அவர்கள் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்டு மற்றும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கள நிலவரத்தை அறிவதற்காக நான் கோவை வந்திருந்தேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது என்ற நிலையை அறிந்து மிகவும் மகிழ்கிறேன். இதுக்கப்புறம்
கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி கார்த்திக் சிதம்பரம் கூறுகையில், முன்னாள் நிதியமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியலில் இருக்கிறார். அவரை அறிந்தவர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அவர் எதை பற்றி பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர். அவர் சிந்திக்காமல் இதுவரை ஒரு பேட்டியோ அறிக்கையோ கொடுத்தது கிடையாது. அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஆங்கிலத்தில் பேசினார். அதனை முழுமையாக கேட்டவர்களுக்கு அதன் அர்த்தம் நன்றாக தெரியும். சோசியல் மீடியாக்களில் வருகின்ற ஒரு தலைப்பை வைத்துக் கொண்டு ஒரு உரையை முழுமையாக கேட்காமல் விமர்சனம் செய்யக்கூடாது. இந்திய அளவில் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா, வலிமையாக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, பாஜகவிற்கு நிகராக இல்லை என்று யதார்த்த உண்மையை கள நிலவரத்தை எடுத்து சொன்னார். இந்திய அளவில் இது வலிமையாக இல்லை என்று எடுத்து கூறும்போது அது தமிழ்நாட்டில் வலிமையாக இல்லை என்று அர்த்தம் கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணிகளை காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கிறது. என்னை பொறுத்தவரை வருகின்ற சட்டமன்ற தேர்தல்களில் இந்தியா கூட்டணி நிச்சயம் வெல்லும். ப சிதம்பரம் கூறிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த பேச்சிலே என்ன சொன்னார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும் என்று கூறினார். பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது, அதற்கு ஒரு அரசியல் குணம் உண்டு என்றுதான் கூறினார். இது அவருடைய அனுபவத்தில் நிதானமாக தெளிவாக கூறியிருந்தார். அந்த பேச்சை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்கள்தான் மேலோட்டமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார்.
இன்னும் எடுக்க வேண்டும். இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற ஒரு அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும். பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது, அதற்கென்று சில குணங்கள் உண்டு என்று அவருடைய அனுபவத்திலே நிதானமாக தெளிவாக பேசினார். அதனால் அந்த பேச்சை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்கள் தான் அதை மேலோட்டமாக விமர்சனம் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் தேர்தலில் ஆட்சிக்கே இல்லை. கடைசியாக நாங்கள் ஜெயிச்ச தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, நான் பிறக்கிறதுக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் இதை ஒன்றும் நான் மறுக்கவே முடியாது. இதுதான் யதார்த்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் உண்மை. இதை நான் எப்படி மறுக்க முடியும்? இதற்கு பல காரணங்கள் உண்டு. காங்கிரஸ் கட்சி ஏன் இங்கே நேரடியாக ஆட்சியில் இல்லை, ஏன் வலு வலுவான அரசியல் கட்சியாக இல்லை என்று பல காரணங்கள் உண்டு. அதை பற்றி பேசணும்னா நீங்கள் எனக்கு தனியாக ஒரு பேட்டி எடுக்கணும், நான் நீண்ட உரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் அப்படி சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன விமர்சனம் செய்வாங்க. கூட்டணியில் இருக்கிற மெயினான கூட்டணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் என்றுமே நான் வந்து குறைச்சி மதிப்பிட்டது கிடையாது. அது பெரிய கட்சி. ரெட்டலைக்கென்று ஒரு பெரிய ஒரு பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் எல்லா கால கால காலங்காலமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருக்கிறது. நான் வந்து ஒரு ஒரு ஊராக போகும்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் இருக்கிறார்கள். அந்த கூட்டணியை கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து அந்த கூட்டணியை விரும்பலை. அதனால நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்கு. இன்னும் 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 செட்டில் ஆகலை. இந்தியா கூட்டணி மட்டும்தான் செட்டில் ஆயிருக்கு, மற்ற அணிகள் இன்னும் செட்டில் ஆகலை. அது செட்டில் ஆன பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் I am confident that Dravida Munnetra Kazhaga தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன். பி சி ஸ்ரீவாவும் அவர் எடுத்திருக்கிற சர்வே வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வரப்போகுது. அது வரும்போது நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது. சரி, அதான் நான் சொல்கிறேனே, ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் ஒரு அவரோட எந்தூசியாசத்தை வச்சு மட்டுமே அது வந்து ஒரு வாக்கு வங்கியாக மாறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு அமைப்பு வேண்டும். ஏன்னா ஒரு அமைப்பு இருக்கணும், ஃபார்ம் இருக்கணும், ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து கண்டினியூஸாக கிரவுண்டில் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து எல்லா விஷயங்களை பற்றியும் தங்களோட நிலைப்பாட்டை சொல்லணும். இன்னும் அந்த அந்த நிலைக்கு அந்த இன்னும் கட்சி வரலை. நான் அது அவங்க இன்னும் வரும் மாத மாதங்களில் அவர்கள் அந்த நிலைக்கு வரலாம். ஆனால் இன்னும் அது வராத நிலையில் இப்போ போய் ஒரு என்னால் வந்து தெளிவாக அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியல. அது அவர்கள் என்ன நிலை எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க போய் ஏதாவது ஒணி அவர் அணியில் சேர போகிறாங்களா, தனியாக நிற்க போகிறாங்களா, தனியாக நின்னா எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்க, அந்த வாக்கு வாங்கினா யாருடைய வாக்கு வாங்க, இருக்கிறது நூறு வாக்கு தானே, இந்த ஹண்ட்ரடுக்குள்ளே தானே எல்லாருமே அடங்கணும். அந்த நூறுல யாருடைய வாக்கு அவங்க வாங்க போகிறாங்களா எனக்கு இன்னும் சொல்ல தெரியல. எனக்கென்று ஒரு சில ஹேஷியங்கள் இருக்குது. அந்த ஹேஷியங்கள் படி தான் அந்த அந்த கருத்து கணிப்பு இருந்து அந்த கருத்து கணிப்பு வெளியே வரும்னு எனக்கு தெரியும் இன்னும் ஒரு வாரத்தில்.